டிசம்பர் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:26. கருணை கடலாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்ட கருணையினால், இரக்கத்தினால் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே. நீர் செய்த இந்த நன்மைக்காக, இந்த அதிசயத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்முடைய வல்லமையால், உம்முடைய கருணையால், உம்முடைய இரக்கத்தினால். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கடவுளுக்காக எங்களையே முழுமையாக அர்ப்பணிக்க எங்களையே தயார்படுத்தி அருளும் அப்பா. எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை மன்னித்து எங்களை முழுமையாக உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும். பல நேரங்களிலே மனித ஆண்டவரே எண்ணங்களால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளை பல விதங்களில் துன்புறுத்துகின்றோம். ஆமாண்டவரே, உம்மை துன்புறுத்தி நீர் படைக்கப்பட்ட பொருளுக்கிளைவு கூட நாங்கள் ஆண்டவரே உதாசனப்படுத்திருக்கின்றோம். எங்களை மன்னித்தருளும், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் அப்பா. உம்மை போல எங்களை ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கவும், பிறரை நேசிக்கவும், பிறரோடு உறவு கொண்டாடவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தந்தையே. இந்த உலகத்தை விட்டு நாங்கள் போகும்போது எதையும் எடுத்துக்கொள்வதில்லை. இருக்கும் போதே மற்றவர்களை அரவணைத்து ஆதரித்து அவர்களுக்கு தேவையானவற்றை ஆண்டவரே கொடுத்து எப்போதும் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சமாதானத்தோடு வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா. நீங்களே அவங்களுக்கு கூடவே இருந்து எல்லா விதத்திலும் அவர்களை பாதுகாத்தரலும், வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.